இப்போ இந்த காலை வேளையில் வந்து இந்த அம்பாறை நகரம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நாங்கள் இப்போ சுற்றி பார்க்குறோம். இதுக்குள்ளே ஒரு தீவு இருக்குடா பாய். உண்மையிலே நுவரெலியால வர மாதிரி தான் இருக்கு இந்த முன்னுக்கு சீனரி எல்லாம் பார்க்க. உன்னை நீர்வீழ்ச்சியை பார்த்தா இதுதான் மெதுவான நீர்வீழ்ச்சி. வாருங்க மக்களே, எங்கே இருங்க புல்லு அம்மா ரிவர்ஸ்லேயும் போகல அந்த ரோட்ல. அவர்கிட்ட மொழியில வச்சாதான் வேணும். அண்ணன் இங்க பாருங்க, எங்க வரையில் இவர மகளே இப்போ எங்கள்கிட்ட ஏச்சி வாங்கிட்டு போனார். சரியோ இப்படி போய் தந்திரம் அப்படி தட்டி தந்துடாது ஆகலே. எப்படி இங்க வேற நிக்கிறது. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் மனுஷன் மிது.
நான் மிது.
அதாவது மக்களே, இப்போ விட்ட விடியத்தில் அம்பாறை நகரம் என்ன எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கத்தான் இப்போ நாங்கள் 6 மணிக்கு வீடு எடுக்கோம். ஏன்னா நாங்கள் இரவு முழுக்க ரோட்டில் காருக்குள்ள வந்து நாங்கள் தூங்குனாங்க. இப்போ இந்த காலை வேளையில் வந்து இந்த அம்பாறை நகரம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து நாங்கள் இப்போ சுற்றி பார்க்குறோம். உண்மையிலேயே நல்ல இயற்கையான வயல்வெளி, மலைகள் சூழ்ந்த ஒரு இடம்னு சொல்லலாம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவில் சில சில அழகான சொற்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா எனக்கு இந்த இந்த ஏரியா வந்து உண்மையிலே வந்து அதாவது நம்மளோட சகோதர உறவுகள் என்ன சிங்கள மொழியினர் வாழக்கூடிய இடம்தான் இந்த அம்பாறை நகரில். அது நாங்கள் இந்த போகக்கூடிய இந்த ரோட் பாருங்க, சிங்களாக்கள் வாழ்கிற இடம்தான் இதெல்லாம். எனக்கு ரெண்டு மூணு டவுட் இருக்கு இங்கே, சரியோ? அதாவது நம்மளோட சிங்களாக்கள், அதாவது நம்மளோட தமிழாக்கள் சொல்ற மாதிரி சிங்களாக்கள் வீடு தானே, வீட்டுக்கு வந்து வேலி இல்லை மகளே, சரியோ? நான் இப்போ கூட அவதானிச்சு நான் வேலி என்ற ஒன்றே நான் காணவே இல்லை. ஒரு மதுரையும் காணல, வேலியும் காணல. வேலியை வந்து எப்படி உருவாக்கிக்காங்கன்னா அவங்க மரம் நாட்டி அந்த மரத்தாலான அதை தான் வந்து வேலியாக்கி வச்சிருக்காங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு இவங்க வச்சிருக்கிற இடம் என்ன, அதாவது சகோதர மொழியினர் எடுத்துக்கிற இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு பச்சை பசலண்டு எவ்வளோ இதாக இருக்கு. ஏன்னா அப்ப நம்மளோட ஊரும் அழகுதான் இருந்தாலும் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸா என்ன பச்சை பசலண்டு இதா இருக்கு. அடுத்த இந்த நீர் பாசனத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி பொங்கி போகுது, மேல எழுந்து போகுது, பொங்கி போகுது. அவ்வளவுக்கு இதா வந்து தண்ணீர் போசனா இருக்குன்னு. எங்கட சுரவணை அடி விட்டு பாய்க்கால பார்த்தா அது நான் சொன்னேன் அதிசயம்.
வெடிச்சு வெடிச்சு கிடக்கு.
இல்ல மக்கு நான் சொல்றேன், இந்த தண்ணியை காண்றே வந்தா அங்க அதிசயமா கிடக்கும். ஏன்னா எங்கட ஊரும் கிராமம் தான். என்ன எங்கட கிராமத்துக்குள்ள இப்ப நிலம் மட்டும்னா இதை பாருங்க மகன், இந்த போற வழியை கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இங்க பாருங்க.
தார் ரோட்டில் அடி ரோட்ல ஃபுல்லா தான் இருக்கும்.
ஓ இங்க பாருங்களேன், பொய் சொல்லக்கூடாது மகளே. இந்த இடத்தை பார்த்தா மகளே என்னட்டி சொல்றது, நாங்க இதை விட நாங்க அந்த வந்த வழி பா மிதி சொன்னால் எங்க மலையில வந்து தண்ணி வழிதான். நான் மலையில இருந்து தண்ணி வழியான்னு சொன்னான் நீர்வீழ்ச்சி மாதிரி. அடையாப்பா மலையில தண்ணி வழியடா, மலையில இருந்து முயல் கூட்டம் இறங்கி நிக்கிறான். நான் சொன்னது இடத்தை உங்களுக்கு காட்டுனா மக்களே.
குளிர்ச்சியா இருக்கு பாத்தியா? அதுல போகும்போது.
அம்பாறை தாண்டினா கணவரை வந்தவனே. இப்ப பாத்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு காதல் ஜோடி வந்துகிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, உங்களை வழி எழுறா ஏதோ எங்க நீங்க இது கேளு.
அதான் இங்க என்னதான்
அப்படி இல்லடா, அந்த ஞாயிற வாசியில ஏண்டா வழி எங்க இல்லையா?
ரோட குறைச்சி திரும்பி பாக்கு நம்மள வாங்கி வச்ச மாட்டீங்க.
எப்படி எப்படி? German support இதுடா கத்துட்டா ஜெர்மன் சப்போர்ட்லாம். லேட்டா பாருங்க மக்கள், இங்க பாருங்க.
அவங்க ரோட்டுல பிடிச்சி வாழையில சொல்றது.
வாழைக்குடி ரோட்டால வெட்டி போவாங்களா பாய்?
ஓ, அங்க நம்மள கொல்ல நம்ம
இந்தாங்கடா ரோட்ல இருக்கிறா வாழைக்குடி. இரவுல வந்தா இரவுல போக்குல வெட்டி என்ன போறாங்க? என்ன சேர்த்து பிடிக்க போறாங்களா? வேலி இல்லை ஒன்றும் இல்லை. நான் சொன்ன வாழை மரத்தை வேலியாக்கி வச்சுக்காங்க.
அடிச்சு குடிக்க மாட்டாங்க. என்னடா அப்படி இருக்கிறான்டா? அவங்க ஒரு நம்பிக்கை இல்லாட்டிப்பாங்க ரோட்ல எல்லாம் வந்து நடக்காது. தான் அவங்க அப்படிதான், இங்க என்ன அப்படிதான்.
இங்க பாருங்க மக்களே, இந்த இடத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிதுனே. உண்மையில அப்படித்தான் இருக்கு. யாருங்க நம்ம இடம் சில இடம் நல்லபடியா தானே இருக்கு. இந்தாங்க தம்பி வேட்டியோட நிக்கான் பாத்தியா?
அப்படின்னா ரெண்டு சைடுல ஃபுல்லு பாத்தியா?
ஸ்கூல் ஏரியா எல்லாம் தான் இருக்குது.
பிரச்சனை நாய். இது என்ன ஏரியா, என்ன ஏரியா, என்ன ஏரியா, என்ன ஏரியா அது? இது என்ன ஏரியா? மின் ஏரியா. சும்மா எல்லாம் சிங்களத்தில் ஓடிக்காங்கடா பை. என்ன ரெண்டா பை எல்லாம். வாவ், ஆஹா நந்தாக்கி அமைதி என்னது மிதோ நீ சொன்ன நீர்ப்பாசனம்.
அங்க ரோண்டா அதுதான்டா.
அதாவது
எப்படி அடிக்குது பாருங்க முயில. வா, என்ன ஷோக்கு அடிக்கிறாரு.
மக்களே, மிதி சொன்ன நீர்ப்பாசனமே தானே மக்களே. இந்த அடிக்க பாருங்க, கொஞ்சம் சொன்ன நீர் வடிதான் மலையில இருந்துட்டு வடியா கலட்டி காட்டுற பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, இதான் வந்தவனுக்கு இதுதான் நீர்வீழ்ச்சி அண்ணா பார்த்து பாருங்க. அது வந்து முகில் அப்படியே மலை கிட்ட இறங்கி இருக்கண்டியோ.
ஆனா அவ்வளோ எப்படி போகுது?
அப்படிதான் அங்க வீட்டாவது என்கிட்ட ரெக்கார்ட் மாதிரி இருந்துச்சு வைக்கிற மாதிரி.
ஏது
மக்களை நீங்க பார்த்துருப்பீங்க என்ன? அதான் மிது தண்ணி வழி தானே சொன்ன இடம். அது தூரத்துல இருந்து வாக்குள்ள அவருக்கு அப்படி விளங்கி இருக்கு நீர் வெளிச்சமாய். என்னத்துக்குடா ஓட்டிக்கா மெப்பு? சீனி ஃபேக்டரி. அம்பாறையில மக்களே இந்த சீனி உற்பத்தி செய்யற தொழிற்சாலை ஒன்று இருக்கு. என்ன? இதுண்டா அது மலையை தலை விடுற மாதிரி இருக்குது ரோட்டுகள். ஆ கண்டிப்பா நீர்ப்பாசனம் பொங்கி போகுது. நான் என்ன சொல்றேன், நம்மள ஊர்ல தண்ணியை திறங்க ஆண்டா, நீ வெள்ளாமைக்கும் தண்ணி இல்லை, ஒன்றுக்கும் தண்ணி இல்லை.
குளிச்சுட்டு போக இடத்துல தண்ணி போகுது சும்மா வேஸ்டா. இது இன்னொரு குடத்துக்கு போய் சேரும்.
இங்க வந்து அந்த நாயெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்துடா ஒரு ஒரு கேங்கா இருக்குடா இங்கே. விளங்குதா? நான் வரக்குள்ள பார்த்தா ஒன்று ரெண்டு நாய் காண்ற குறைவா கிடக்கு. 5-6 கூட்டம் கூட்டம் பண்ணிக்காங்கடையோ. அதுல வந்து அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாராகும். நீ பொருளாளர், செயலாளர், விளங்குதா? நீ கொஞ்சம் பெரிய ஆள், ஆலோசனை வழிகாட்டி. பாருங்க இடத்தை பாருங்களேன் எப்படிங்கட்டு. ஆ ஆ. இந்த ரோட்டில் அவங்க கண்ட மாதிரி தான் இருக்கிறாங்க. நாங்க இப்ப எங்க போறோம்? நமக்கு இப்படியே இக்கினியாகல குளத்துக்கு போறோம். இக்கினியாகல, அதாவது அம்பாறையில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு அந்த இக்கினியாகல குளம். இன்னொரு 2 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இக்கினியாகல குளம் வந்துடும். சொல்லுவாங்க அந்த பெரிய குளம் இக்கினியா குளம், இக்கினியா குளம்.
அதோட நம்மளோட தாழ்வு நாங்க
அந்த குளத்தை பார்க்க தான் போகணும். அந்த இக்கினியா குள கட்டு உடையும்னா மக்களே எங்கட ஊர்லாம தாண்டுமாம். தண்ணியை கொஞ்சம் பார்க்க தான் வேணுமா? இல்ல சும்மா வந்து நம்ம ஆட்சேபமா இருந்த ஒரு ஏரியா சும்மா. அப்படின்னா அது கடல் மாயிலோட இருக்கணும் அந்த குளம். நம்ம ஊரை தாக்க போகணும். நான் யோசிச்சு பாருடா, தண்ணி வரக்குள்ளே பிரிஞ்சோக்குள்ளே அந்த தண்ணி உடைக்க முடியும். அப்போ பறை தான் வரும். பறை வரக்குள்ள அப்படி பிரியக்குள்ள தண்ணீர் அந்த ஆழம் இருக்குதானே, அது குறைஞ்சி போயிடும். விளங்குதா? நம்ம ஊருக்கு நம்ம வந்து ஏறக்குள்ள மழை தண்ணி ஓடுற மாதிரி தான் வந்து ஏறும்.
குளத்தாண்டி விதாயங்கள்
இல்லடா இல்ல, எனக்கு தெரியும் நீ சொல்ற இந்த காரியம் தானே. இக்கினியா குளத்தை உடைக்க மாட்டா அந்த நவேரி இடம் இக்கினியா குளமாடா இக்கினியா.
அந்த கிட்ட இல்ல வெள்ளம் கொண்டு வந்து தானே, அந்த வெள்ளம் தானே அது இந்த குளம் நிரம்பி தானே எங்க பண்றப்பெல்லாம் தாண்டது ஃபுல்லா.
ம் இந்த குளம் ரவியா?
எந்த தடவை
ம் ஓ
மாவுக்குள்ள சந்தி வரைக்கும் நான் வந்து எங்க இருந்து வந்தேன்? இது நிரம்பி தான் கொண்டுதான்.
சரி பாப்போம் அந்த இக்கினியா குளத்தை.
ஓ
மகளே மிதுவுக்குள்ள நிறைய நிறைய திறமையெல்லாம் இருக்கு மகளே, உடுக்கையெல்லாம் பாய்ச்சி வாடா நடுவுக்கு வா.
நம்மளுக்கு வாட்சி கண்டனடா
ஓ அதான் நீ வா. இப்ப நல்லா கொஞ்சம் வாசிக்கு தேர்ச்சி விட்டுதான் அவனுக்கு.
சொல்லு.
ஆ அவர் தீட்சை விட்டுறாரு காலை.
காலையில கொஞ்சம் காலையில யோகாசனம் செய்யறானே,
நல்ல யோகாசனம் தான்.
காலத்துக்கு மேல யோகாசனம் செய்யறாரு, கொஞ்சம் எல்லாம் கிளியரா காலையில
காலை கடனே என்ன முடிக்கல. காலை கடனே முடிக்கல, யோகாசனம்.
யோகாசனம் செஞ்சிருண்டா காலையில.
இவன் முகத்துல ஒரு ஒளி உண்டு தெரியுதா இதுல முகத்துல?
பிரகாசமான
ஆ
சிகையலங்காரம் செஞ்சு
சிகையெல்லாம் கரைஞ்சுதா? ஆ சரி ஓகே, இது பண்ணு. சரி
எல்லாரும் கையை கும்பிடுங்க சாமி.
சாமி. கொஞ்சம் கிட்ட அப்படியா?
தெய்வமா தான் அடிக்கணும் போட்டுக்கறேன்.
ஆ ஆ ஆ
மூச்சு பிடிச்சி அடிக்கலாம், ரெண்டு முன்னாடியே அடிக்கலாம்.
நல்லா இருக்கு, அடிச்சேன்டா இருக்கா. மகளே இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப மிதுட திறமைக்கு நான் என்ன செய்யறேன்னு கிடக்கு உனக்கு. இப்ப கை கொடுத்தாலும் அது இதாகுது. இப்ப பாருங்க, முன்னுக்கு இந்த பிள்ளைகள் போறாங்க பாருங்க. ஆனா இங்க என்ன இதை முன்னுக்கு இதை வீடியோல ஆண்டு அப்ரிக்கண்டு நுவரெலியா மாதிரி இங்கே இருக்க மக்களே.
என்னடா அது? ஓண்டா
நுவரெலியாவை பனி மூட்டணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் சொல்ல உடஞ்சு. இங்க பாருங்க மக்களே, நாங்க இப்ப நுவரெலியாவுக்கு வந்துட்டோம்னு சொல்லலாம். அப்படி வாங்கி
மக்களை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு.
டேய், இது அப்படிதான் இருக்கு, இடத்த வேண்டாம். இப்ப நுவரெலியா மாறப்ப மட்டக்களப்பா பாருங்க, அம்பாரு பாருங்க. அது வந்து பா மரத்தை போறப்ப என்ன டாங்க இது
அப்ப சரிடா, இங்க கடும் பனி அடிக்கானடா. அந்த கண்ணாடி கிளாஸ்ல எப்படி இருந்தீங்க?
என்ன அது சரி. ஓ
பனி அடிக்காம அப்படி கிளாஸ் மாறும்.
ஓண்டோ யோசிக்கு தான் வேணும். அதான் மூளை கொஞ்சம் கூட தானே.
சஃபாரி
சஃபாரி எங்க போதும் மகளே போய் கொண்டிருக்கோம். எங்க இருந்து மிதுனி இந்த திறமையை நீ வளர்த்து கொண்டு நீ?
இது எங்களுடைய பாடசாலை பருவத்தில்
பாடசாலை பருவத்தில். ஆ
நாங்கள் ஆறாம் மணி வேற ஒரு ஸ்கூல்ல இருந்து வந்து சேர்றானே, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்லி தருவாங்க, இனி நமக்கு தெரிஞ்சு நம்ம சொல்லி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ இங்க வண்டிக்கு நாட்டிங்க அவத்தியா?
இதை சொன்னா அந்த ஐயா எப்படி இருக்கும் ஊதி காட்டினாரு, அதை எப்படி நீங்க போய் இந்த வாழைச்சேனையில இந்த ஐயா வந்தாரு பாட்டு படிக்க போயிட்டு
எது ஓண்டா? ஓ ஆ மவுடியாடா.
அம்பிகை ஈஸ்வரி அந்த பாட்டுங்க
அம்பிகையே நீ எங்கடா போகுது கடவுளே, எங்க இது அடி வாங்க போறோம் ஏரியா ஆகட வளவுக்குள்ள போகும் ஏரியா.
ஓ சொல்லல எப்படி ரோட்டு
எங்கே இருங்க புல்லு அம்மா ரிவர்ஸ்லயும் போகல அந்த ரோட்ல ஆகிற வீட்டாம போற அளவுக்கு. இந்தா வீடு எப்படி இருக்கு பாத்துல? இது தானே வீட்டு தான் இங்க பாத்துல பச்சை பசலண்டு இருக்குது பாருங்க மக்கள். எப்படி இருக்கு பாருங்க கிட்டது.
அந்த சில சில போட்டோ தெரியுமா,
ஆ இருக்கும் மாட்டி வச்சுப்பாங்க இந்த வீட்டு வழியே பெரிய இது.
அது இப்ப இடங்கள் அடிக்கிறது, இடங்கள் அடிக்கிறது.
இங்கே வாரம், இங்கே வாரம். இதோ
நம்ம
ஒரு மேப்பும் போடல மக்களே, ஒரு கூகுள் மேப்பும் போடல, ஒரு மேப்பும் போடல.
படகு சவாரி சேவை வந்தோடனே தேசிய பூங்கா.
அதுதான்டா அந்த சவாரி நடந்தது.
கூலி.
இந்த இடம் எப்படி கண்டு சொல்லுவா அப்போ? நம்ம கடைசியா வந்து கொரோனா நம்ம ஊர்ல இருந்து வீடியோ எடுத்து அழிஞ்சி தெரியுமா?
லீட்டானதா?
ஓ, அந்த காட்டுக்குள்ள குளத்தை பார்க்க மாட்டோம்.
ஓ ஓ ஓ ஓ
அந்த ஏரியா மாதிரி தான் இப்படிதான் சுத்தி சுத்தி வந்து
அங்கடா வக்கல்ல வீடு இருக்குடா, வக்கல்ல வா. வீடா மாட்டு கொட்டல இழுக்கு புல் இழுக்கு புல். இது என்னதுடா அந்த வேலை இப்படி பெருசா ஓடிச்சாங்க?
பூங்கோட்டையில இருந்து வெளியே ஓடியாது குரங்கு போட்டாங்க ஒரு வேளை.
குரங்கா மின்சாரம் இருக்குடா பாய். அந்த வாருங்க மகளே, இந்த சுவர் மாதிரி குளக்கட்டு. அப்ப இந்த மட்டத்துக்கு அங்க தண்ணி தான் முன்னுதேவி பாருங்க குளக்கட்டு.
இப்ப நம்ம இதால அவங்க உடைஞ்சிருண்டாப்பா.
ஒண்டக்கு
நமக்கு நீச்சல் தெரியும் தானே? நமக்கு நீச்சல் தெரியும். முன்னாடி அவங்க
இங்கே மகளே பிடிச்சாச்சு, ஒரு மாதிரியா இடத்த பிடிச்சாச்சு. இதான் அந்த குளக்கட்டு சைட்ல இருக்கு பாருங்க.
சூப்பரா தெரியும்.
சூப்பராக தெரியுது உண்மையிலே, பெருசா தான் இருக்கு. பரம்பராங்க கிடக்கு தண்ணி.
நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாம் இங்க இருந்து சுத்தி அடிச்சு அனுப்புறாங்க. நம்பர் லைன் நம்பர் லைன்ன்றது
என்ன மாதிரி
குள தண்ணி தானே? என்னடா அவ்வளோ ராக்கள் குடிக்கிறது?
மரம் என்ன இங்கே வாயில் பாஞ்சு. இவர் மட்டும் தான் தனியாக கிடக்காரா பாய்.
அதான் இது அந்த வார
இதுல முன்பக்கம் எங்கடா அப்புறம் அது மாதிரி போற இதுல பெரிய மலை உச்சமா ஆகிறா குளக்கட்டு.
இதுதான் வழி, வேறு வழி.
இதுக்கு வேற வழியா இருக்கு, நம்ம குறுக்கால வந்தோம். நீ எப்ப போட கவரேஜ் இல்லையா? ஏன்டா கவரேஜ் இருந்தா
அந்த போதுரா படி ஒன்று.
ஏன் இதுல வேற என்னன்றா?
அப்பா இதுல மாமட ஆரம்பிச்சப்பா.
படிதானா அது? இல்லை,
தண்ணி வடிகிறோம்.
தண்ணி ஓடி வருகிறது. அடே அதுங்க வேறு இதாகி இந்த நான் சொன்னேன் கேங்கா தணிக்க மாட்டேன். இங்கே இங்கே தலைவே, இதுல முன்பக்கம் எங்க தலைவர்? உங்களோட ஏரியாவுக்கு வந்தீங்க நாங்க. இந்த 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 புலக்கட்டுற முன்பக்கம் எங்க இருக்கு தலைவர்? அண்ணன் அண்ணன் இங்க வாருங்கள். எங்க வரீல்? இங்க வாங்க மக்களே. எங்களுக்கு இந்த சின்ன வயதில் சொன்ன குளக்கட்டு மக்களே இதுதான் பாருங்க. பெரிய மலை மாதிரி இருக்கு. இதான் அந்த இக்கினியாகல குளக்கட்டு. ஆனால் உண்மையிலேயே பயமாக தான் இருக்கு லைட்டாக பார்க்க.
நூறு லட்சத்துல எப்படி தான் மாடு நின்று மேய்து இடங்கள்ல.
ஓ, எங்க மாடு இருக்காலே.
அம்பி வேலைங்களை பக்கம்லாம்.
ஓ. குளக்கட்டாண்டா இது? என்னடா இது? இந்த உலக உயரமா இருக்கு. நான் தான் காட்டுறேன் வாழ்க்கையில் இப்படி உயரமான குளக்கட்டை.
ம். நீச்சல் தரையர் மாடுல கொண்டு விட்டா அப்படி இருக்கும். ஓய், கரெக்டாக சாப்பிடுவோம் இதை.
கரெக்டா. லூசா. மாடுல கொண்டு விட்டா அந்த கரெக்ட் கிழங்க சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுமா? யாருங்க புரியுங்கப்பா. ஆனால் ஏறி வரணும் இப்போ.
அதான் என்னடா பெரிய சந்தேகமா கிடக்கு.
சந்தேகம் இல்லை, போகிறான் மெப்ப. நான் கேட்டல இப்போ உங்கள்ட்ட, அண்ணன் குளம் இருக்கிறாம என்ட்ரன்ஸ் எங்க இருக்கு? அவர்கிட்ட மொழியில வச்சாதான் வேணும். டேய், ஜாடா டேய். மக்களே, இவர் போயிட்டு ஆளை கூட்டினீங்க மக்களே, நமக்கு அடிக்கிறதுக்கு. டீமோட ரெடி பண்ணுறாரா? ஆ, டீமை ரெடி பண்ணுறாரு. ஆ, பாருங்க மக்களே, நாய்க்கும் வந்து கோவம் வர மாட்டேன் பார்த்தா விளாங்க. பாருங்க டீம் எப்படி இவர மகளே. இப்போ எங்கள்கிட்ட ஏச்சி வாங்கிட்டு போனார் சரியோ? கூடி போய் தந்திரமா அப்படி தட்டி தந்துடாது ஆகலே. டீமை எப்படி அரேஞ்ச் பண்ணி இங்க வேற பாரு நிக்கிறது.
டேய்.
டேய், இதுல அவர் அந்த படத்துல வர மாதிரி.
இவர் சொல்றாரு.
நீங்க ஏன் கூட்டி வந்தப்ப என்ன இப்போ விளையாடுற குலைக்கலண்டியோ? இப்போ ஆளை போய் தந்திரமா கூட்டி வந்து குறைக்கிறது பாரு. ஆ.
நம்ம ஏரியாவுக்கு வந்து வாலாட்டுறாங்க. எனக்கு ஆறுன்னு காட்டுவோம் வாலாட்டுறாங்க. அவரை கூட்டி நீங்க.
டேய், இதுல இதுதான் வர வித்தியாசமா இருக்கு. ஏப்போ. அடுத்த என்ன என்ன சொன்னாரா? ஆனா என்ன என்ன பழக்கம் உங்களை? இப்படி ஆக்கள் அடிக்கிறது கூட்டி தனியாக ரெண்டு மாதிரி பார்க்கணுமா? ஆக்களை கூட்டி வர்றாரு. இல்லை, எப்படி கூட்டி வந்தாங்க மாதிரி ஆக்களை? கோனடிச்சு கோனடிச்சு ஓடிடுவாங்க. ஓடு ஓடு, ஆளை பிடி கோனடிச்சாங்க பாருங்க.
வாரேன் இப்போ நாலு.
மக்களே, நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீர்கள். குறைச்சி ஏசி அனுப்பிடா போடாண்டு தெரியும். பார்த்தா மக்களே, எங்களை தேடி அதே இடத்துல என்ன நாலஞ்சு பேர் ஆக்களை கூட்டி வந்துட்டு இங்க. டேய் என்ன இவர் காலேஜில் இங்கே என்ன ஆக்களோட தான் பல உங்களுக்கு என்ன போய் தரணா பாய். அந்த அந்த வண்டி போதுங்க குளக்கட்டில் போகணும் வண்டி எதால
இதால நான் வருது அங்காண்ட ஒரு முன்னுக்கு வாங்க போறது.
இந்த வரண்ணா வண்டி அந்த பக்கம் என்னது இக்கினியாகல.
நம்ம இதால வெட்டி பண்ணலாம். நம்ம வந்து இப்போ நகரம் பண்ணலாம்.
ஓகே, මේක ඉක්කිනියාගල ඩෑම් එන්ට්‍රන්ස් මේකද? මේක කෙලින්ද? කෙලින්ම යන්න. මේ කීයද කිලෝමීටර්? මේක එන්ට්‍රන්ස් තියෙනවද? එන්ට්‍රන්ස් තියෙනවද? මේක වාහන යන්න පුළුවන්ද? ආ ආ ඕකේ ඕකේ ඕකේ. நம்ம போனதாண்டா. டன் டன். ஒரு மாதிரியா அந்த சிங்களத்தை மறக்காம உருட்டுறோம்னே மக்களே. ஒரு மாதிரியா இந்த வந்துட்டோம். மாட்டா ஐயோ.
அங்க பூ வர வர என்னடா அது இஞ்சாடா தண்ணி வந்துக்கி வெட்ட காலம் என்னடா புகை கிடக்குண்டா அது
ஆ அங்கறா அங்கறா. அம்மா எப்படி அதுக்கிடம்
என்ன மருமகன் புகை
குளத்துக்கு வந்தாச்சு. குள கட்டு. ஆ அங்க பாருங்க மக்களே. வா மிதோ உன்னை நீர்வீழ்ச்சியப்பா இருந்தாய். இதுதான் மெதுவான நீர்வீழ்ச்சி. வாருங்க மக்களே. மலை வந்து இறங்கி வந்து பார்க்கவே ஒரு அழகா இருக்குனே. அதே மாதிரி பாருங்க அதான். ஆனா ஒரு மாதிரியா வந்து சேர்ந்தோமனே, அதான் பெரிய விஷயம். கண்டுபிடிச்சி
இல்ல நினைக்கிறேன்.
தண்ணி குறைஞ்சி. ஆனா இது உடைக்க மாட்டா நம்மளுக்கு ஒரு தாக்காது.
எல்லையை காணல. அங்க பாருங்க, கண்ணு கண்ணு தெரியுது.
ஆ
கண்ணு கட்டுன தூரம்ல தண்ணி ஏறி.
அது சரிடா, இதோட என்னன்றா ஊரை தாக்குறே.
இது எப்படி தானடா, இது இப்போ வந்து 10ஆம் மாசம் தண்ணி எல்லாம் எடுத்து ஊற்றி பண்ண வயல்ல இருக்குது.
ஆ இப்படிடா, எப்படி சொல்லாபம்? இது வாய்க்கால நிரம்பி இருந்தாரு. அப்படியும் வாய்க்கால் நிரம்பி கூட வாய்க்கால இருந்து ஊருக்குள்ள போண்டா தண்ணி.
அதான் சொல்றேன், இப்போ வயல் நேரம் இந்த வெள்ளம் டைம் வந்து தண்ணி ஊட்டிடுவாங்க. மழை பெஞ்சா திருப்பி நிரம்பிடும். உள்ள நிரம்ப யோசிச்சு பாருங்க, பஞ்சு
இங்கே பாரு எப்படி கண்டு வா இப்போ வேண்டாம் பாய். உண்மையிலே நூறடியால வர மாதிரி தான் இருக்கு இந்த முன்னுக்கு சீனரி எல்லாம் பார்க்க. அதான் நான் சதுரம் சதுரமா இருக்கு.
தண்ணி வேகத்தை கட்டுப்படுத்துறது.
வேத்த கட்டுப்படுத்தல.
இதே மாதிரி தான்டா சீரியாவில் இருக்கு தெரியுமா?
இது வந்து மக்களே இப்போ தண்ணீரை வேகத்தை கட்டுப்படுத்துறான். இது பாருங்க எப்படி செஞ்சுங்க பாருங்க.
இறால் வளர்க்குற கடை இந்த கடைக்கு பாருங்க, இந்த உள்ள இந்த பம்பர் மாதிரி தெரியுமா, இறால் வளர்க்க பண்ணிக்கிறேன் கடைக்கு.
இறாலும் வளர்ப்பாங்க எல்லாருக்குள்ளே வளர்க்கலாம் தான்.
இறால் வளர்க்குறது அன்னைக்கு அது அங்க பாருங்க.
அது ஏதோ இருந்து போட்டும், ஆனால் கூட நல்லா இருக்கு. இந்த இயற்கையில பார்க்கறதுக்கு நீங்க வரலாம். நேரே வாருங்க, மலை அங்கால வாருங்க எப்படி கண்டு. இதுக்குள்ள ஒவ்வொரு தீவு இருக்குடா பாய். ஆ எத்தனோட கல் பறிச்சுப்பாங்களே இது போடுறதுக்கு? கிரனைட் கல் மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு.
நல்ல வடிவம்
இங்கே இப்போ இதை பாருங்க எப்படி கண்டு. ஏ அப்பா மெதாவு
பாருங்க மக்கள்.
எப்படி இருக்கு?
இறால் வளர்க்குறது இறால் வளர்க்குறது காணில் ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க.
ஆ ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு தானே அதுல இருந்து அளவுகள் போட்டிருக்காங்க பாருங்க மக்களே. இந்த தண்ணி வந்து ஃபுல்லாகும்னு சொன்னால் 267 அடி உயரம் மேலே பாருங்க, அந்த இது பதிலாக 267 அடி உயரம் இந்த அடிக்க மட்டத்துக்கு வரும். இப்போ வந்து 200 அடி உயரத்தில் வந்து தண்ணி இருக்கு. ரெண்டா யோசிச்சு பாருங்க மக்களே, எவ்வளோ தண்ணி இருக்க வேண்டியதுன்னு நினைக்கிறோமா? நம்ம கட்டையும் சும்மா கட் பண்ணி பார்க்கக்கூடாது.
டவுட் தான். உடைச்சு உடைக்கிறேன்னா உடைக்கும் தான். கட்டை உடைச்சி வந்து ஊர் தாக்குலையும் தாக்கும் தான். அதுன்னு அந்தளவு தண்ணி இருக்கு. ஏன்னா நீளம் தொங்கல் தெரியுது இல்லை என்ன, நல்லா தண்ணி இருக்கு. அப்போ இந்த இடத்த பார்க்க தான் மகளி வந்த பார்த்தாச்சு. இப்போ சூரிய ஒளி முகத்தில் கப்பன் அடிக்குதுனே. அம்பாறையினுடைய ஒரு அழகன்று சொல்லலாம் இந்த இக்கினியா குளம். ஏன்னா இங்கே இருந்தால் நிறைய பேருக்கு வந்து தண்ணி போகுதுன்றதுல வந்து அது உண்மையான விஷயம். என்ன சரி, ஓகே. இந்த ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்க விரும்புகிறார்கள் நீங்கள் வரலாம். அம்பாறை மாவட்டத்தில் இக்கினியாகல அப்படின்ற இடத்துல வந்து இந்த குளத்தை பார்க்கலாம். ஓகே மகளே, அப்போ நாங்களும் வந்துட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை விடைபெறு செல்லும் நான் என்னென்ன உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.